Factz Tamilan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னதான் தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல படங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தாலும் ஒரு சில படங்கள் மட்டும்தான் மக்களோட மனசில் நிற்கும். அந்த வகையில் ஒரு படம் ஆரம்பத்தில் சுத்தமாக புரியாமல் கிளைமேக்ஸ் சீனில் நமக்கு புரியாத சீனை எல்லாத்தையுமே புரிய வச்சுட்டாங்கன்னா அந்த படம் கண்டிப்பாக வேற லெவலில் ஹிட் ஆகிரும். அந்த மாதிரி மக்களை குழப்பணுன்னே எடுக்கப்பட்ட மூணு சஸ்பென்ஸான திரைப்படங்களை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome to the video. இது உங்கள் டாப் த்ரீல மூணாவதாக இருக்கிறது புரியாத புதிர். இசையமைப்பாளராக ஆகணுங்கிற கனவோட விஜய் சேதுபதி, மியூசிக் டீச்சராக ஒர்க் பண்ணுற காயத்ரி ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் காதலிக்கிற மாதிரி கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு நாள் விஜய் சேதுபதியோட ஃபோனுக்கு காதலி காயத்ரியோட நிர்வாணமான ஃபோட்டோ ஒன்று வருது. இந்த ஃபோட்டோவை பார்த்து அதிர்ச்சி அடைகிற விஜய் சேதுபதி யாரோட நம்பர்ல இருந்து இந்த ஃபோட்டோ வந்திருக்குன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறாரு. அதுக்குள்ள இன்னொரு நம்பர்ல இருந்து காயத்ரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற வீடியோ ஒன்று வருது. இதெல்லாம் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட காயத்ரி தற்கொலை செய்ய ட்ரை பண்ணுறா. பட் விஜய் சேதுபதி காதலியை காப்பாத்தி தான் கூடவே வச்சிருக்காரு. காதலியோட நிர்வாண போட்டோவை சைபர் கிரைம் போலீஸ் கிட்ட கொடுக்க முடியாம தவிக்கிற காட்சியும், காதலியை எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரணுங்கிற விஜய் சேதுபதியோட நடிப்பும் நல்லாவே இருக்கும். தன்னோட காதலியை மட்டும் குறி வச்சு தாக்குற அந்த மர்ம நபர் யாரு? இத விஜய் சேதுபதி கண்டுபிடிச்சாரா? இதுதான் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. டாப் த்ரீல ரெண்டாவதா பார்க்க போறது தனி ஒருவன். குற்றவாளி யாரு, அவனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய நெட்வொர்க்கை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் Jayam Ravi police training complete பண்ணி அதிகாரியா மாறி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்க என்னென்ன பண்ண போறாருன்னு ஸ்டார்டிங்லேயே கதையை மூவ் பண்ணுவாங்க. திடீர்னு நடக்கிற செயின் பறிப்பு சம்பவம் கதையில ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஜெயம் ரவி குற்றவாளின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நபர் குற்றவாளி கிடையாது. அவனுக்கு மேலேயும் ஒரு மிகப்பெரிய கிரிமினல் இருக்கிறான்னு கதையை மூவ் பண்றது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சமூகத்துல நல்ல மனுஷனாவும் மிகப்பெரிய சயின்டிஸ்டாவும் இருக்கிற அரவிந்த் சுவாமியை குற்றவாளின்னு நிரூபிச்சு ஜெயம் ரவி எப்படி தண்டனை வாங்கி கொடுக்க போறாரு, இதுதான் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. பதட்டமான ஸ்கிரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கும். டாப் த்ரீல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பிசாசு. சாலை விபத்துல இறந்து போகிற ஒரு அழகான பொண்ணு. இந்த பொண்ணு சாகிறதுக்கு முன்னாடி சொன்ன அப்பாங்கிற வார்த்தை இதுதான் இந்த கதையை ரொம்ப அழகாவும் குழப்பமாகவும் கொண்டு போகும். இந்த பொண்ணு சாகிறதுக்கு முன்னாடி தன்னை காப்பாத்துறதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன பையன் மேல காதல் வர்ற மாதிரி கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கும். காதலனை பிரிஞ்சிருவோமோங்கிற பயமும் தன்னோட காதலனை சூஸ் பண்ணிட்டேன், ஆனால் காதலன்ட்ட தன்னோட காதலை சொல்ல முடியாத தவிப்பையும் ரொம்பவே பதட்டமாக கொண்டு போயிருப்பாங்க. அப்பாங்கிற ஒரு வார்த்தையை வச்சு படத்தை இன்னுமே மிஸ்ட்ரியா மூவ் பண்ணியிருப்பாங்க. செத்து பேயா மாறி காதலனோட வீட்டில் வாழற இந்த பொண்ணும் தன்னோட வீட்டில் பேய் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணுற காதலன் பயப்படுற காட்சிகளும் காதலனோட அம்மாவே அந்த பேயை தெய்வம்னு சொல்கிற காட்சியும் படத்தை இன்னுமே விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்கும். கிளைமேக்ஸில் தன்னோட சாவுக்கு காரணமே தன்னோட காதலன்தான்னு தெரிஞ்சும் அவனை காதலிக்கிற அந்த பேய் காதலி தான் மறைச்சு வச்ச உண்மை காதலனுக்கு தெரிஞ்சதும் மனம் உடைஞ்சு போகிற பேய் காதலியோட கண்ணீர் படத்தை ரொம்பவே உருக்கமாக கொண்டு போயிருக்கும். சீன் பை சீன் தொடர்ந்து ட்விஸ்ட்டும் அப்பாங்கிற வார்த்தைக்கு பின்னாடி இருந்த அந்த அர்த்தமும் ஸ்லோவாகவும் பதட்டமாகவும் கொண்டு போகிற ஸ்க்ரீன் பிளேயும் படத்துக்கு ரொம்பவே பலமாக அமைஞ்சிருக்கும்.